ஹாய் நண்பர்களே, இது உங்கள் Mk Tv வேலூரிலிருந்து. வேலூர் மாவட்டம் அரியூர் கிராமத்தில் சுமார் எட்நூறு நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அருள்மிகு ஜோதீஸ்வரி சமேத ஸ்ரீ ஜோதீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் பார்த்திங்கன்னா இன்று கும்பாபிஷேகம் வந்து வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீ ஜோதீஸ்வரி சமேத ஸ்ரீ ஜோதீஸ்வரர் திருக்கோவிலில் பார்த்திங்கன்னா வேலூர் கோட்டை கோவில் எழுப்பிய திம்மரெட்டி பொம்மரெட்டி மன்னர்களால் இக்கோவில் கட்டப்பட்டதாக கோவிலில் உள்ள கல்வெட்டில் வரலாற்று அமைந்துள்ளது. புகழ்மிக்க இந்த திருக்கோவிலில் இன்று சிவபக்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஒன்று கூடி புதுப்பிக்கப்பட்ட கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தை இனிதே நடத்தி முடித்தனர். புகழ்பெற்ற இந்த திருக்கோவிலில் பார்த்திங்கன்னா இன்று புதுப்பிக்கப்பட்டு மரகத கற்களால் சிலை வடிவமைக்கப்பட்டு இன்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நதிகளிலிருந்து நீர் கொண்டு வரப்பட்டு அவை கலசங்களில் வைத்து வேத விற்பனர்களால் மந்திரம் ஓதப்பட்டு பின்பு அந்த புனித நீர் மூலவர் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் பார்த்திங்கன்னா ஈஸ்வரர் கைலாய வாத்தியம் மற்றும் சங்கொலி துந்துபி வாத்தியங்கள் முழங்கியது அனைவரையும் கவர்ந்தது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு அணைக்கட்டு எம்எல்ஏ ஏபி நந்தகுமார் உட்பட உள்ளூர் வெளியூர் பக்தர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை பக்தி பரவசத்தோடு வழிபட்டனர்.